பகவான் சிவனின் மிகுந்த பக்தனான நந்தியின் அற்புத வரலாறு. பண்டைய காலத்தில் சிலாடர் என்ற முனிவர் வாழ்ந்தார். அவர் ஒரு குழந்தையை நாடினார். சிலாடர் பல வருடங்கள் தவம் செய்தன. அவருடைய எலும்புகள் மட்டுமே மீதமிருந்தன. அந்த நேரத்தில் பகவான் சிவன் தோன்றி, சிலாடா, உனது பக்தியால் நான் மகிழ்ந்தேன். சிலாடர், எனக்கு ஒரு குழந்தை அருளுங்கள், உனது ஆசை நிறைவேறும் என்று மறைந்தார். அடுத்த நாள் சிலாடர் நிலத்தை உழுத போது மண்ணிலிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டது. அதிலிருந்து ஒரு தெய்வீக குழந்தை தோன்றியது. அதுதான் நந்தி. நந்தி சிறு வயதிலிருந்தே அற்புதமானவன். அவனுடைய பக்தி நட்சத்திரங்களையும் மிஞ்சியது. ஒரு நாள் முனிவர்கள் மித்ரன் மற்றும் வருணன் வந்தனர். அவர்கள் நந்தியை ஆசீர்வதித்து அவர்கள் கூறினர், இந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள் இல்லை. நந்தி அமைதியாக சொன்னான், பகவான் சிவன் விதியையே மாற்ற முடியும். நந்தி புவன நதிக்கரையில் தவம் செய்தான். சிவன் தோன்றி, இனிமேல் நீ காளையின் வடிவம் எடுத்து என் வாகனமாக இருப்பாய் என்றார்.